என்னடா டேய், கண்ணுக்குட்டியை கூட்டு வந்து ஆடி இருக்கிறே. டேய், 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 போச்சுடா, அந்த கண்ணுக்குட்டி பாவம்டா, டேய், டேய், ஏன்டா இப்படி படுத்துறீங்க? பாழா போனவனுங்களா? ஏன்டா டேய்? டேய், என்ன எகிரி எகிரி குதிக்குது சாமி, டேய், என்னடா இது கண்ணுக்குட்டி, பால் கண்ணுக்குட்டியா முரட்டு காளையாகுது. எல்லாம் பின்னாடி வரேன்னு பார்த்தா பின்னாடி போகுது. டேய், பாயுதுடா, டேய், என்ன காளை இது? புட்றா, புட்றா, புட்றா. டேய், டேய், போச்சுடா, பஞ்சு போட்டான்டா, சாமி. புட்றா, புட்றா. டேய், சரி, புட்றா, டேய், காளையா புட்றா, காளையா புட்றா.
நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வம் வழங்குமாறு சக்தி மாரியம்மனுக்கு வணங்குகிறோம்.
முடிஞ்சா தொட்டு பாருங்க, மூளை எப்படி காணலாம்.
அடுத்ததாக மூங்கலார்பட்டி பாண்டியன் காட்டோட கணபதியன் காளை. ஒரு ரெண்டே ரெண்டு கால் நிக்குதுப்பா. எப்பா, அப்படியே பாக்குறதுக்கே கண்ணுல ஒத்தர மாதிரி இருக்குது.
அடுத்தபடியாக மூளைப்பட்டி காளை வருது. முடிஞ்சா தொட்டு பாருங்க, டேய். வாங்கடா, டேய். வாங்கடா, வாங்கடா, வாங்கடா. மூளைப்பட்டி காளை வருதுடா, வாங்கடா, டேய். காளை புறா, சீருடா, சீருடா, டேய், என்னடா காளை இது, டேய்? புடிடா, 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 புடிடா.
காளை பிடிக்குவா, பிடிக்குவா.
காந்திபுரம், கருங்கட்டை மணியரசு எல்லாம் வர்றாங்க பாரு, காளை இறக்கறதுக்கு. ஏடா பொம்மை.
ஒரு வள்ளி கேட்கிறது. ஏய், மாடு வருதானே, ஓட்டோ நிறுத்துக்கிறானே. ஓட்டோ தூக்கி காலம் வருது, முடிஞ்சா தொட்டு பாருங்களா. டேய், டேய், துண்டங்களா, தூக்கி முடிஞ்சா விட்டு போகாத, உரி காட்டணும். காட்டுடா. என்னடா உரி காட்டுறா? தண்ணி ஊத்துனியா இல்லையா? புல்லட் பாட்டி எங்க போறாரு? ஏய், புடிக்கடா, டேய். பங்காளி, நீங்க கடை லீவா வா.
மேனகா லட்சுமி பிரியா குடும்பத்தார் சக்தி மாரியம்மன் ஆலய ஜல்லிக்கட்டு விழாவிற்காக 200.
இழுத்து போடி. ஏப்பா, முள்ளடி பசங்க வாங்கப்பா, காலை பிடிக்க ஆள் இல்ல.
மூங்கிலேரிப்பட்டியை சேர்ந்த குப்புசாமி, மணி, மணிகண்டன், பார்த்தசாரதி, சஞ்சீவராயன் குடும்பத்தார் சக்தி மாரியம்மன் ஆலய ஜல்லிக்கட்டு விழாவிற்காக 200 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள். குடும்பத்துல நல்லா வெள்ளை விளைச்சல் விளையணும். குடும்பத்துல குழந்தைங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாம நல்லா படிக்கணும். நோயற்ற வாழ்வு நிறைவான செல்வம் வழங்குமாறு சக்தி மாரியம்மனை வேண்டும்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேத்து குடலை உருவி போட்ட காளை. முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. இழுத்து போடு, இழுத்து போடு. ஏன்னா நாராயணனா இழுத்து போட்டா காளைய. ஆனா லூசு கீசு விட்டுறாதீங்க, வம்பா போயிடும். மாரியம்மன் கோயிலுக்கு பின்னாடி சிறப்பு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
சராசரி ஆட்டுக்குட்டி. அடுத்து வருவது அமரன் குரூப் ராக்கெட்டா. ராக்கெட் பெரிய ராக்கெட்டா இருக்கா? அமரன் group rocket, rocket, rocket.
Ganapathi சின்ன பையன் காளை சரியா விளையாடுப்பா. சின்ன காளை, சரியான காளை, செல்ல காளை.
எப்பா, யாருதான் மொபைல் கீழே விழுந்து போச்சுப்பா.